ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலா லக்னத்திற்கு 8 நாட்களுக்கான தினப்பலனை பிப்ரவரி 15 முதல் பிப்ரவரி 22 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் நாளான பிப்ரவரி 15 சனிக்கிழமை 12ஆம் வீட்டில் நமக்கு 12ஆம் வீடான கன்னி ராசியில் சந்திரன் போகிறார். அதாவது உத்தரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் நமக்கு கும்பத்தில் இருக்கார், செவ்வாயை போல பலன் தர்றார். செவ்வாய் நமக்கு மிதுனத்தில் இருக்கார். அதே போல் உபநட்சத்திரமாக இன்றைக்கி கேது இருக்கிறதுனால ஏதோ ஒன்று பாசம் நேசம் அன்பு அப்படின்னு பழகி பிரியப்பட்டவர்கள்ட்ட பழகலாம் பேச போய் அது கடைசியில் கொஞ்சம் வருத்தத்தில் முடிகிறது அல்லது ஒரு அதிருப்தியான மனப்பான்மையில் முடிகிறது அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால் அதில் கொஞ்சம் இன்வால்மெண்ட்டை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி வேலையில் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். வேலைக்கு ஒர்க்குக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு பிரயாணம் பண்ணுறது, ட்ராவலிங் ஜாப்பில் இருக்கவங்க, வெளிநாடு பயணம், சிகிச்சை எடுக்கிறவங்க, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. குழந்தைகள் வழி சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு உருவாகும். ஏன்னா குழந்தை ஸ்தானம் தானே 5ஆம் இடம். அப்போ கேதுவை போல் இன்றைக்கி நாள் ரிசல்ட்டு கொடுக்குது அப்படின்னா 12ஆம் இடத்துல கேது இருந்தால் அது நல்லதில்லை. ஏதோ ஒரு வகையில் தண்ட செலவுகளோ அல்லது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய டென்ஷனால் வரக்கூடிய செலவுகளோ பார்த்துக்கணும். அதனால் இன்றைக்கி கேதுவனுடைய ஆதிக்கம் மிகுந்த நாளுங்கிறதுனால கொஞ்சம் நம்ம பொறுமையாக வேலையை மட்டும் கவனிச்சிட்டு இருந்தீங்கன்னா போதும். ஒர்க்குக்கு நல்லாயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டு பெருசாக பண்ணாதீங்க. பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஸ்த நட்சத்திரம். அப்போவும் 12ல் சந்திரன் இருக்கார். ஆனால் இன்றைக்கி தொழிலுக்கு சப்போர்ட்டாக இருக்கார். தொழில் நல்லா செய்யலாம், வேலை நல்லா பார்க்கலாம், நமக்கு அங்கீகாரம், பதவி உயர்வு இதுக்கெல்லாம் நலமாக இருக்குது. பண வரவு, பணச்சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வேலை செய்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. வெளிநாடு பிரயாணம் பண்ணுறவங்களுக்கும் சாதகமாக இருக்குது. ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்களுக்கும் இன்றைக்கி அதுக்குண்டான நிகழ்வுகளுக்கு சாதகமாக நடத்தி கொடுக்கும். பிப்ரவரி 17 திங்கட்கிழமை Chithirai நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு 9ஆம் வீட்லேயும் அவர் நிற்கிற நட்சத்திராதிபதி குரு 8ஆம் வீட்லேயும் இருக்கார். இருந்தாலும் குருவை போல் ரொம்ப 8ல் இருக்கிற குருவினால் ரொம்ப கஷ்டப்படுத்திடுமோ அப்படின்னு பார்த்தா சனி காப்பாற்றுறார். அதனால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஆனால் சின்ன சின்ன ஒரு நெருடல்கள் வந்து அவமானப்படுற மாதிரி போய் அதுலேருந்து தப்பிச்சுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். ஆனால் வேலைக்கு நல்லாயிருக்கும், பண வரவுக்கு நல்லாயிருக்கும், தொழிலுக்கு நல்லாயிருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு கான்டாக்டை கம்மி பண்ணிக்கோங்க, இன்வால்மெண்ட்டை கம்மி பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். பிப்ரவரி 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் 7:34 தொடங்குது.
இது ராகுவினுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் சந்திரன் போனாலும் ராகுவை போல் இன்றைக்கி நாள் ஓடும். ராகு வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கனால இறுதியாக ரிசல்ட்டு கொடுக்கறது சனி தான். அப்போ இன்றைக்கி ஏதோ ஒன்று பண்ண போய் பிடிக்க போய் வேலையில் வந்து ஒரு ஃப்ரீனஸ் கிடச்சிரும். ஒரு சில பேர் லீவ் போட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். சுபகாரியங்களுக்கு லீவ் போடலாம், நல்லாயிருக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், உறவுகள் மெயின்டைன் ஆகும், வளர்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாள் தான். சுபகாரியங்களுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். மேலும் கமிஷன் தொழிலில் இருக்கவங்களுக்கும் ஏதாவது ஒரு லீடு கிடைக்கும். அவங்கள பார்க்கலாம், அவங்கள பேசலாம், புதுசாக வந்து நமக்கு கஸ்டமர் கிடச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தியை கொடுக்கும். பிப்ரவரி 19 புதன்கிழமை காலையில் 10:39 வரைக்கும் இந்த சுவாதி இருக்குது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு நம்மளுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் புது காரியங்கள்லாம் பண்ணாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். வேலைகளையும் வந்து இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். குரு வந்து சந்திரனை போலவும் சனியை போலவும் செயல்படுறாரு. அதனால் அதிக உளைச்சல், ஆனால் பெருசாக பலன் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சோகத்தை இது பண்ணி கொடுக்கும். பட்டு குருங்கிறதுனால ஒரு மைல்டு தான். ஏற்கனவே ஒரு வெறுப்புகளை பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கும், எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, இது சார்ந்த நபர்கள் மூலமாக வரக்கூடியதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் சால்வ் ஆயிரும். அதாவது பிரச்சனை நினச்சி பயம் இருக்கும், அந்த பயந்தபடிக்கு நமக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது, அது மாதிரி போயிடும். பிப்ரவரி 20 வியாழக்கிழமை காலையில் 6:48 விருச்சிக ராசிக்கு சந்திரன் விசாக 4ஆம் பாதத்துக்கு போயிடுறாரு. நைட் வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் அனுஷம் அடங்கும். அதனால் விருச்சிகம் 3ஆம் வீட்டில் போய் சந்திரன் அமரும்போது நமக்கு 2ஆம் வீட்டில் வந்து சந்திரன் அமரும்போது குருவனால் பார்க்கப்படுறதுனால 8ல் இருக்கிற குருவினுடைய வேதனைகள் கொஞ்சம் குறையும், பெருசாக பாதிப்பு இருக்காது. மதியம் 3:53 வரைக்கும் அனுஷம் நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். இப்போ சனி வந்து குருவை போலவும் புதனை போலவும் செயல்படுறாரு. புதனும் 5ல் தான் இருக்கார். அதனால் இன்றைக்கி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்மூத்தாக போயிடும். என்ன நமக்கு ஒரு மாதிரி அதிருப்தியான இது இருக்கும், ஒரு போரிங்காக இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு, அட ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ண முடியலையேன்னு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு உறவுகளில் வந்து நெருடலாக இருக்கேன்னு இருக்கும். பட் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து சாதாரணமாக அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். மதியம் 3:53 அப்புறம் கேட்டை நட்சத்திரம். நமக்கு விருச்சிக ராசியில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரமாக செயல்படுறாரு. புதன் வந்து சதை நட்சத்திரத்தில் கும்பத்தில் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ அதனால் நமக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாள், குழந்தைகள் பெருமை அடையக்கூடிய நாள், கலைகள் அங்கீகாரம் பெறக்கூடிய நாள். நமக்கு அரசியலில் இருக்கவங்க அது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் அதனால் வரக்கூடிய ஒரு ஆதாயம்னு எடுத்துக்கலாம்.
கலைத்திறமைகளை வெளிப்படுத்துகிறவங்க இன்றைக்கி வந்து கலை பொருட்களாக வாங்கக்கூடிய, சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதனால் இன்றைக்கி நாள் வந்து எல்லா விதத்துலேயும் சிறப்பாக இருக்குது. இந்த கேட்டை நட்சத்திரமே மறுநாளும் தொடருது. சனிக்கிழமை பிப்ரவரி 22ஆம் தேதியும் தொடருது. ஆனால் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 9:40க்கு சதயத்திலிருந்து புதன் வந்து பூரட்டாதிக்கு குரு நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்போ அது ஒரு சேஞ்ச். அப்போ புதன் நமக்கு என்ன பண்ணுது, 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால 8ஆம் வீட்டில் இருக்கிற குருவை காட்டுறதுனால அந்த ஒரு தமாஷா பண்ணுறது, ஒரு ஜாலியாக பண்ணுறது, ஜோவியலாக பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு எதெல்லாம் செய்கிறோமோ அது விளையாட்டு வினையாகுன்னு சொல்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவமானம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம நல்லதாக நினச்சி என்கரேஜிங்காக நினச்சி பண்ணுறது கடைசியில் நமக்கே பழி போடுற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த அட்டம குருனால். ஸோ இந்த டைமு அந்த காலையில் 9:40க்கு மேலே அது என்ன விதமான வேலையாக இருந்தாலும் சரி, உறவுகள் சார்ந்த இன்வால்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கண்ட்ரோலாக பார்த்துக்கணும். ஓரளவுக்கு மீடியமாக போய்கிட்டிங்கன்னா நல்லது. பட்டு இப்போ ஒர்க்கு, ப்ரொடக்ஷன் ஒர்க்கு, வீடு சம்மந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, பேங்கிங் சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்கும். மற்றபடி ஒர்க்கில் ஒன்றும் பாதிக்காது. உறவுகளில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.